கர்த்தாவே, என் விண்ணப்பங்கள் உமது சமூகத்தில் வருவதாக, என் கூப்பிடுதலுக்கு உமது செவியை சாய்த்தருளும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது உபாகமம் 30ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீ அந்த வார்த்தையின்படியே செய்யும்பொருட்டு அது உனக்கு மிகவும் சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய வார்த்தையின்படியே செய்வோமாக என்பதே. தேவனாகிய கர்த்தர், நீ வாக்குத்தத்த தேசமாகிய கானானுக்குள் பிரவேசிப்பதில்லை, அதனால் உன்னுடைய ஸ்தானத்தில் யோசுவாவை தெரிந்து கொண்டேன் என்று மோசேயினிடத்தில் சொன்னார். தேவனுடைய சித்தத்தின்படியே இஸ்ரவேலை வழிநடத்தும் தலைவனாக யோசுவாவை மோசே ஏற்படுத்தி இஸ்ரவேலர்களிடத்தில் அநேக புத்திமதிகளையும் தேவனுடைய பிரமாணத்தையும் அவர்களுக்கு மோசே ஞாபகப்படுத்தினான். கர்த்தருக்கு முன்பாக எப்படியாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் தெரியப்படுத்தினான். நீங்கள் எப்படியாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு சமீபமாக இருக்கிறது. அது உங்கள் வாயிலும் இருதயத்திலும் இருக்கிறது. நீங்களே தெரிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்று எச்சரிப்பின் வார்த்தைகளை இஸ்ரவேலுக்கு சொன்னான். நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நிறைவான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றவர்களாக இருப்பீர்கள் என்றான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கும் கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் நாம் வாசிப்பதற்கும் தெரிந்து கொள்ளுவதற்கும் எல்லாரிடத்திலும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு முன்பாக இருக்கிறது. ஆகையால் கர்த்தருடைய வார்த்தை நம்மை எச்சரிக்கும் போது நாம் தேவனுடைய காரியங்களை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் தேவனுடைய வார்த்தைகளை கடைபிடித்து நடக்கும்போது கர்த்தர் நம்மை நிறைவான ஆசீர்வாதத்திற்குள் நடத்துவார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் உம்மையே விசுவாசித்து உம்முடைய வார்த்தைகளுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு பெலன் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.